ஒரு சாமி, ரெண்டு சாமி, மூணு சாமி, நாலு சாமி, அஞ்சு சாமி. சிந்தாமணி தேட்டரில் தூள் பார்த்தது எனக்கு ஞாபகம் இருக்கு. டிக்கெட் கிடைக்காம கியூவில் நின்று பயங்கரமாக பார்த்து வளர்ந்த பையனா இன்னைக்கு அவரை டைரக்ட் பண்ணுற ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது.
சித்தா படம் மூலமா நம்மளோட மனச அப்படியே உருக்கி இப்போ வீர தீரன் சூரன் மூலமா என்ன செய்ய காத்திருக்காரு அப்படின்னு தெரியல. தமிழ் சினிமாவுக்கு ஒரு முக்கியமான டைரக்டர் திரு S U Arunkumar sir அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
அமுதக்கடல் உனக்குத்தான், ஆறாமழை உனக்குத்தான், நீங்கா நிழல் உனக்குத்தான், நீ கண்மணி எனக்குத்தான்.
தேங்க்யூப்பா, thank you, thank you, ரொம்ப நன்றி. Thank you, thank you so much, thank you.
ஒரு முறை ஒரு முறை வித் your permission நாங்க எல்லாருமே செல்லமா உங்களை சித்தான் கூப்பிட்டுறோம். கூப்பிட்டுலாமா?
ஓ தேங்க்யூப்பா, thank you, thank you. பயங்கரமாக இருக்குது உங்களோட அன்பு, thank you. என் வீடு இங்கே தான் இருக்குது பக்கத்தில். ஸோ எனக்கு இந்த மங்கையர்க்கரசி காலேஜ்குள்ளே இதான் ஃபஸ்ட் டைம், விட மாட்டாங்க, அதனால் வந்ததில்லை. இதான் ஃபஸ்ட் டைம். சூப்பராக இருக்கு உங்கள் காலேஜ், உங்கள் வைப் செம்மையாக இருக்குது. And thank you, thank you Mangaiyarkarasi college for inviting us. இல்லை, இது ஒரு பெரிய மெமரபிள் மூமெண்ட்டாக இருக்குது. ஏன்னா நான் மதுரையில் தான் பிறந்தேன், வளர்ந்தேன், படித்தேன். பறவை தான் எனக்கு சொந்த ஊர். ஸோ அங்கேருந்து இங்கே இந்த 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 காலேஜுக்கு வந்து உங்களை எல்லோரும் சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. இருபத்தேழாம் தேதி எல்லாரும் வீரதீர சூரன் தேட்டரில் வந்து பாருங்கள். சியான் ஃபேன்ஸுக்கு இந்த படம் கண்டிப்பாக பிடிக்கும். ஏன்னா நானுமே ஒரு சியான் ஃபேன். ஸோ எனக்கு அவரோட படத்தை இங்கே தேட்டரில் மதுரையில் நான் நிறைய இன்டர்வியூவில் சொல்லியிருக்கேன். சிந்தாமணி தேட்டரில் தூள் பார்த்தது எனக்கு ஞாபகம் இருக்குது. டிக்கெட் கிடைக்காம க்யூவில் நின்று பயங்கரமாக பார்த்து வளர்ந்த பையனா இன்னைக்கு அவரை டைரக்ட் பண்ணுற ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதுக்கு I thank you sir. S J Suryah sir கூட ஒர்க் பண்ணதுமே பெரிய சொல்கிறேன், இதெல்லாம் சொல்லிடுறேன் கண்டிப்பாக அவர்கிட்ட. ஸோ thank you all, ரொம்ப ரொம்ப நன்றி மக்களே, thank you. தேட்டரில் பார்த்துட்டு உங்கள் அன்பு ஆதரவையும் கொடுங்க. Dushara, thank you so much, you so wonderful. And I thank all my technicians on behalf of my producer. So thank you, thank you so much.
Sir அப்படி டக்குன்னுலாம் விட்டுற முடியாது சார். பார்ட் டூ வருது. இப்ப எல்லாருமே வந்து பார்ட் ஒன் எப்ப வரப்போகுது அப்படி சொல்லிட்டு நாங்க ட்ரெய்லர் பார்த்தே வந்து ரொம்ப உற்சாகமாயிட்டோம். ஸோ அந்த பார்ட் ஒன் எப்போ வரப்போகுது?
இந்த பார்ட் டூ ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்து உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்குன்னு எங்களுக்கு சொல்லுங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் பார்ட் பார்ட் ஒன் எடுக்கிறோம். இன்னும் பார்ட் ஒன் எடுக்கல, முடிச்சுட்டு தான் எடுக்கணும். பட் ஆனால் கண்டிப்பாக வரும்.
சூப்பர். நீங்க சொன்னீங்க பேசும்போது எல்லார் மாதிரியும் நீங்களும் ஒரு சியானோடைய ஃபேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டயலாக் சாரோடது ஃபேவரட்டான ஒரு டயலாக், அப்படியே போற போக்குல நம்ம அப்படி பேசியிருப்போம்ல, அந்த மாதிரி ஒரு டயலாக் இப்ப நீங்க எங்க முன்னாடி பேசணும்னு நாங்க ஆசைப்படுறோம்.
ஒரு சாமி, ரெண்டு சாமி, மூணு சாமி, நாலு சாமி, அஞ்சு சாமி. Super.
Thank you sir, thank you so much.
Thank you.
We all love you. ஒரு பக்கம் சித்தா, ஒரு பக்கம் சேதுபதி, ரெண்டும் கலந்ததுதான் வீரதீர சூரன்.
Love you all, love you all.
அப்படி சொல்லும் போதே எங்களுக்கு வெறி ஆகுது. சோ கண்டிப்பா mass hit ஆக போகுது சார், அது எந்தவித டவுட்டும் இல்ல.
Thank you, thank you Tara, thank you, thank you so much, thank